Hello friends, welcome back. So இன்றைக்கி வந்து இருக்கிற சோஷியல் மீடியாவில் பெஸ்ட்டாக இருக்கிறது ஒன்று வாட்ஸ்அப்பு மெசேஜ் பண்ணுற விஷயங்களுக்காக, இன்னொன்று டெலிகிராம். ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எல்லாத்துக்குமே யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ டெலகிராமில் உள்ள பெனிஃபிட் என்ன அப்படின்னா மெம்பர்ஸ் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு லிமிட் இருக்கும். ரெண்டாவது அதில் கம்யூனிட்டி இதில் போனால் மட்டும்தான் நீங்கள் வந்து நேம் ஹைட் பண்ணுறது, நம்பர்ஸ் ஹைட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும். ஆனால் டெலகிராமில் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு 100 மெம்பர் இருந்தாலே நீங்கள் பெரிய குரூப் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அவங்க நம்பரெல்லாம் ஹைட் பண்ணிக்கலாம். நீங்கள் செக்யூரிட்டி வந்து நிறைய இருக்குது டெலகிராமில் வாட்ஸ்அப்பை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அந்த விஷயங்கள் இன்றைக்கி நம்ம வந்து கிளியராக பார்த்துடலாம். எப்படி பேசிக்காக ஒரு குரூப் க்ரியேட் பண்ணுறது, டெலகிராமில் safety and security privacy setting எப்படி பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது வரைக்கும் நீங்கள் டெலிகிராம் இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுள் ஸ்டோர்லேயோ இல்லை ஐஓ ஆப்லேயோ போயிட்டு ஆப்பிள் ஃபோனில் போயிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்க அப்படின்னா டெலகிராம்னு வரும். ஸோ அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயே ஒரு இது வரும், ஸ்டார்ட் மெசேஜிங் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்பர் கேட்கும். என்ன நம்பரோ உங்கள் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்ட்ரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். சரிங்களா? ஸோ லாகின் ஆகிட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் இதில் வந்து எந்த குரூப்புமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து யாரெல்லாம் டெலகிராமில் இருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கீழே வரும். ஸோ அதை நீங்கள் ஆட் பண்ணி அவங்கள்ட்ட மெசேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 லைன் இருக்குது இல்லையா? ஸோ இந்த லைனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த லைனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு வரும். ஸோ இதில் நீங்கள் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் போயிட்டு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் இந்த இமேஜ். ஸோ இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இதில் வந்து நியூ குரூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு குரூப் க்ரியேட் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க, ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயா இருக்கலாம். ஸோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்லைன் ஜாப் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குண்டான டீமுக்காக ஒரு குரூப் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஈஸியாக அதில் நியூ குரூப் உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மெம்பர் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பேர் ஆட் பண்ணுமோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஓகே. ஸோ அதுக்கப்புறம் குரூப்போட நேம் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அந்த நேமை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் வந்து சும்மா வந்து ஃபஸ்ட் அப்படின்னு போடுறேன். ஸோ போட்டுட்டு நீங்கள் வந்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ குரூப் வந்து சிம்பிளாக க்ரியேட் ஆயிரும். இப்போ வந்து குரூப் க்ரியேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஆட் மெம்பரில் நீங்கள் போகணும். இந்த குரூப்புடைய சிம்பிள் வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டுங்கிற குரூப்பு இதில் நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் ஒருத்தர் ஆட் பண்ணி அவர் இருப்பார். ஸோ இதில் போயிட்டு இந்த குரூப் இமேஜை வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதில் போயிட்டு நீங்கள் வந்து குரூப் இமேஜ் செட் ஃபோட்டோ இருக்குது. ஸோ இந்த செட் ஃபோட்டோவில் குரூப் இமேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த குரூப் டைப் வந்து ப்ரைவேட்டு இல்லை பப்ளிக் குரூப் அந்த மாதிரி. இதுதான் வந்து அந்த குரூப்புடைய லிங்க். ஸோ இந்த லிங்க்கை காப்பி பண்ணி நீங்கள் யாருக்காவது சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து அந்த லிங்க் யூஸ் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாங்க.
ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பர்மிஷன்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து இங்கே சேட் ஹிஸ்டரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விசிபிளில் வச்சுக்கணும். எதனால் அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை ப்ரீவியஸாக ஏதாவது மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கு வந்து அந்த மெசேஜ் வந்து தெரியும். இதை நீங்கள் வந்து ஹிட்டன் வச்சுருந்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எதுவுமே உங்களுக்கு இருக்காது, பழைய மெசேஜெல்லாம் தெரியாது, நியூவாக வர மெசேஜ் மட்டும்தான் தெரியும். சரியா? ஸோ இதில் அடுத்து வந்து இதை வந்து விசிபிளில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த டாபிக் வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கான விஷயம். ஸோ ரியாக்ஷன்ஸ் வந்து இதை நீ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல் ரியாக்ஷன் இல்லை சம் அப்படின்னீங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணி வைக்கணும். சில குரூப்பில் வந்து அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு விரும்புவாங்க. ஸோ ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில இமேஜ் மட்டும் எனேபிள் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நோ ரியாக்ஷன் போட்டிங்கன்னா யாருமே எந்த ரியாக்ஷனும் கொடுக்க முடியாது. தம்ஸ் அப் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ண முடியாது. லைக்கு, அதை அந்த மாதிரி ஹார்ட் போடுறது இந்த மாதிரி விஷயம் எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? ஆல் ரியாக்ஷன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா எது வேணாலும் அவங்க விருப்பப்பட்டது பண்ணிக்குவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பர்மிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து எல்லாருமே டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணலாம். அவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்குறது அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ டெக்ஸ்ட் மெசேஜ் ஓகே அப்படின்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேன் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து மீடியா. மீடியா அப்படிங்கிறது வந்து வீடியோவாக இருக்கலாம், இல்லை ஒரு GA file இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். அதை வந்து குரூப்பில் நிறைய பேர் வந்து அன்வான்ட் மெசேஜ் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அதை ஹைட் பண்ணி வச்சுருங்க. ஸோ நியூ யூசர்ஸ் வந்து ஆட் பண்ணுறது வந்து அட்மினாக இருக்கிற நீங்கள் தான் பண்ணணும். ஸோ அவங்க பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, வேறு யாரும் யூசர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் பிளாக் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்து பின் மெசேஜ் அப்படிங்கிறது டாப்பில் ஒரு மெசேஜ் இருக்கும். அந்த மெசேஜ் வந்து யார் வேணாலும் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மட்டும் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சேட் இன்ஃபர்மேஷன், இந்த நேம் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறது, அது எல்லாத்துக்குமே வந்து பர்மிஷன் கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால் பர்மிஷன் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் அப்படியே வச்சுக்கணும், மற்ற எதுவுமே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாது. சரியா? ஸோ இதில் அந்த சென்ட் மெசேஜ்லேயே உங்களுக்கு இருக்கும். மீடியா அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஃபோட்டோ அலோவ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஸ்டிக்கர்ஸு பர்மிஷன் கொடுத்துக்கலாம், இந்த வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துக்கலாம், வீடியோ மெசேஜ், இந்த மாதிரி போல்ஸ் இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணிவிட்டு ரைட் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். சரியா? ஸோ இதில் வந்து மெம்பர் இருக்கும். ஸோ எத்தனை மெம்பர் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரும். நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 100 மெம்பர் ஆயிடுச்சுன்னா இந்த மெம்பர் வந்து நீங்கள் ஹைட் பண்ணிக்கலாம். யாருக்குமே வந்து அவங்களுடைய நம்பர்ஸ் எல்லாம் தெரியாமல் இருக்கும். ஸோ அடுத்து வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர், அது வந்து நீங்கள் தான் யார் க்ரியேட் பண்ணீங்களோ ஸோ நீங்கள் தான் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே ரைட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த குரூப் வந்து செட்டப் க்ரியேட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் லிங்க்கை யாருக்கு வேணாலும் சென்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குரூப்பை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் வந்து இந்த செட்டிங் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெலகிராமில் செக்யூரிட்டி சேஃப்டிக்கு. சரிங்களா? ஸோ இதில் உள்ளே போகிறீங்க.
ஸோ இதில் உள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் நம்பர் இருக்குது இல்லையா, அடுத்து வந்து யூசர் நேம். இது நீங்கள் எப்படி வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்கள் நேம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் நம்பர்ஸ் அந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். ஸோ இது பயோடேட்டா அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ மெயின் செட்டிங் இதுதான், chat setting. So chat setting உள்ளே போகிறீங்க. ஸோ இதில் வந்து எந்த மாதிரி இருக்கணும், இந்த வால்பேப்பர் எப்படி இருக்கணும், கலர் எப்படி இருக்கணும், ஸோ இதில் எந்த கலர் வேணும், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கலர் மாறிடும் அந்த இடத்துல, பேக்ரவுண்ட் மாறிடுச்சு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி. ஸோ அடுத்து வந்து முக்கியமான விஷயம் இதுதான், ப்ரைவேட் செட்டிங். ஸோ இந்த ப்ரைவேட் செட்டிங்கில் போயிட்டு இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் இருக்கும். எதுக்கு அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணும்போது செட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு டைம் வந்து பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கலாம். வேறு யாராவது ஜஸ்ட் எடுத்து உள்ளே பார்க்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி பாஸ்வேர்டு ப்ரொடெக்ஷன் வச்சுக்கலாம். ஸோ ஆட்டோ டெலிட்டட் மெசேஜ் வந்து குரூப்க்கெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வைப்பாங்க. ஸோ டெய்லி மெசேஜ் வந்து வீக்லி ஒன்ஸாக, டெய்லியாக இல்லை மந்த்லி ஒன்ஸாக இந்த மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்காக பழைய மெசேஜ் எல்லாம் டெலிட் ஆயிரும். ஸோ அது வந்து உங்களுக்கு மெமரி வந்து சேவ் ஆகாமல் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது சேம் தான் பாஸ்கோடு. ஸோ இதில் வந்து நீங்கள் பாஸ்வேர்டு செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்து வந்து பிளாக் யூசர், நீங்கள் வந்து யார் வேணாலும் பிளாக் பண்ணலாம். யாராவது வந்து மெசேஜ் வந்து ராங்காக பண்ணுறாங்க, இல்லை வந்து அன்வான்ட் மெசேஜ் அப்படின்னா நீங்கள் அவங்கள பிளாக் பண்ணிக்கலாம். அந்த லிஸ்ட் இதில் தெரியும். ஸோ டிவைஸ் அப்படிங்கிறது நீங்கள் வந்து எவ்வளோ சிஸ்டமில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய டெலிகிராமை வந்து நீங்கள் வந்து லேப்டாப்லேயோ இல்லை வேறு ஏதாவது டிவைஸில் கனெக்ட் பண்ணலாம். ஸோ அது எவ்வளோ டிவைஸில் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது இதில் ஷோ ஆகும். ஸோ மெயின் முக்கியமான விஷயம் இதுதான் ப்ரைவேட் செட்டிங், சரிங்களா? ஸோ இந்த ப்ரைவேட் செட்டிங்கில் ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ ஃபோன் நம்பர் கிளிக் பண்ணுறீங்க. ஸோ உங்கள் ஃபோன் நம்பர் யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு இதில் வந்து வாட்ஸ்அப்பில் இந்த செட்டிங் கிடையாது. ஸோ டெலிகிராமில் தான் இந்த செட்டிங் இருக்கும். ஸோ நோபடி அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பரை யாருமே பார்க்க முடியாது. ஸோ இந்த இடத்துல அவங்க நான் டிஸ்கார்ட் கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துல ஃபோன் நம்பர் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃபோன் நம்பர் வந்து அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. யாராவது மெம்பர்ஸ் வந்து தேடி பார்த்தாலும் உங்கள் ஃபோன் நம்பர் வந்து இருக்காது. ஸோ இப்போ நான் வந்து நோபடி கொடுத்துட்றேன். ஸோ யாருமே என் நம்பர் பார்க்க முடியாது. So who can find me by my mobile number. Number வச்சு யாராவது நம்மளை ஃபைண்ட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா யார் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கான்டாக்ட்ஸ் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க மட்டும் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது வந்து நம்ம எக்ஸம்ஷன் கூட இருக்குது, யாரெல்லாம் பண்ணலாம் யார் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இதை ரைட் கொடுத்துட்றேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீன். ஸோ நம்ம ஆன்லைனில் இருந்தோமா இல்லையா அப்படிங்கிறத வந்து யாரெல்லாம் பார்க்கணும், இல்லை யாருமே பார்க்கக்கூடாதுன்னா நோபடி, இல்லை வந்து my contacts மட்டும் பார்க்கணுன்னா அப்படி வச்சுக்கலாம், இல்லை எவ்ரிபடினா எவ்ரிபடி கொடுத்துடலாம். மோஸ்ட்லி வந்து நீங்கள் மை கான்டாக்டே வச்சுக்கிட்டா தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்கள் கான்டாக்டில் இருக்கிறவங்க மட்டும் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அன்னோன் பர்சன் வந்து உங்களை சர்ச் பண்ணாத மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் ஃபோட்டோ சேம் அதே ஆப்ஷன் தான், யார் பார்க்கலாம் பார்க்கக்கூடாது. ஸோ அடுத்து வந்து உங்கள் பயோடேட்டா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து ஹைட் பண்ணிக்கலாம். ஃபார்வர்ட் மெசேஜ், இப்போ நீங்கள் குரூப் வச்சுருக்கீங்க, அந்த குரூப்பில் வந்து ஒரு மெசேஜ் வருது, அது யாராவது உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்களோ இல்லை அந்த குரூப்லேருந்து ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ யார் வேணாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் சென்ட் பண்ணலாம். இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி ஃபார்வர்ட் மெசேஜ் வருது. ஸோ நோபடின்னு கொடுத்துட்டோம்னா யாருமே நமக்கு வந்து ஃபார்வர்ட் மெசேஜ் சென்ட் பண்ண முடியாது. சென்ட் பண்ணாங்கன்னா அது வந்து டிஸ்கார்ட் ஆயிரும், சரியா?
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கால். ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து யாரெல்லாம் உங்களுக்கு கால் பண்ணலாம். இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுறாங்க, நம்ம பிளாக் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து அந்த காலை வந்து நம்ம நோ அப்படின்னு கொடுத்துட்டோம்னா யாருமே உங்களுக்கு கால் பண்ண முடியாது. ஸோ நீங்களாக வந்து அலோவ் பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான், இல்லை my contacts கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்டில் இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுவாங்க, வேறு யாரும் கால் பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ப்ரைவேசி செட்டிங் இதில் டெலகிராமில் இருக்குது. ஸோ யாருமே இஷ்டத்துக்கு உங்களுக்கு கால் பண்ணிட முடியாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரூப் சேனல்ஸு. ஸோ நீங்கள் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணுறீங்க, உங்களை வந்து இன்னொரு குரூப்பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நம்பர் வச்சு ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து நோபடின்னு கொடுத்துட்டிங்கன்னா யாருமே உங்களை வந்து அவங்க நம்பரை வச்சு ஆட் பண்ண முடியாது. இல்லைன்னா ஈஸியாக வந்து சும்மா உங்கள் நம்பரை போட்டு ஆட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ வாய்ஸ் மெசேஜ், ஸோ யார் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணலாம், எல்லாருமே சென்ட் பண்ணலாமா இல்லை யாருமே பண்ணக்கூடாதா, அந்த மாதிரி செட்டிங்கெல்லாம் இதில் இருக்குது. இது வந்து பேமெண்ட் செட்டிங். எவ்ரிபடி அப்படிங்கிறது டிஃபால்ட் மெசேஜ். ஸோ நீங்கள் வந்து இது பர்டிகுலர் செலக்ட் பண்ணணுன்னா கீழே பார்த்தீங்கன்னா மெசேஜ் வரும். ஸோ இதை வந்து ப்ரீமியம்க்கு நீங்கள் SUBSCRIBE பண்ணால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்து எலிஜிபிள் ஆகும். அடுத்து வந்து மெசேஜ் ஓகே. அடுத்து வந்து delete my account if away for 1 year. So இது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து அந்த டெலகிராமே வந்து 1 இயருக்கு யூஸ் பண்ணாமல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிற மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ போட்ஸு, இது வந்து பேமெண்ட், இது உங்களுக்கு அந்த வெப்சைட்டு. இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக குரூப்பில் வந்து பாட்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை யாராவது ஸ்கேம் மெசேஜ் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து டெலீட் பண்ணி விட்டுரும். ஸோ இது வந்து மற்ற விஷயங்கள், லிங்க் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து முக்கியமான ஒரு ப்ரைவேசி செட்டிங், சரிங்களா? ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். டெலகிராமில் இருந்தீங்கன்னா இதை பண்ணணும் கம்பல்சரியாக. ஸோ அடுத்து நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து என்ன சவுண்டு வரணும் அந்த மாதிரி விஷயங்கள், குரூப்புக்கு என்ன சவுண்டு வரணும் அப்படின்னு. ஸோ சேட் ஃபோல்டர், ஸோ அதை வந்து நீங்கள் சேட் பண்ணக்கூடிய இது வந்து ஆட் பண்ணிக்கலாம் இதில். ஸோ லாங்குவேஜ் இங்கிலீஷு, ஸோ இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமானது வந்து இந்த ப்ரைவசி செட்டிங் தான். ஸோ இந்த டெலகிராமில் இருக்கக்கூடிய ப்ரைவசி செட்டிங்கை நீங்கள் கம்பல்சரியாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் குரூப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இந்த குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த குரூப்பில் வந்து நீங்கள் வீடியோ கால் பண்ணுறது, சேட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் ஸ்டார்ட் வீடியோ சேட்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைவ் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஆட் டு ஹோம் ஸ்க்ரீனும் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் டெலிகிராம் அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த செட்டிங் எல்லாம் பாருங்கள். ஸோ அடுத்து வந்து வாட்ஸ்அப் பற்றிய செட்டிங் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டுருக்கும். Thank you.